aanmeega parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பங்குனி மாதம் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை பற்றின பதிவு நான் ஏற்கனவே வேறு சேனல்ஸ்லேயும் நான் பேசியிருந்தேன். இந்த அமாவாசை என்ன, இது ரொம்ப நல்ல நாளாக ரொம்ப சிறப்பாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் ராகுவுடனும் சந்திரனுடனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமாவாசை அப்படின்னாலே அது கிரகணம் தான். இப்போ நம்ம பார்க்குற ஜாதகங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா, நான் பார்த்தோன்னே சொல்லுவேன், இது கிரகண தோஷ ஜாதகங்க அப்படின்ட்டுன்னு. இல்லைங்களே, நாங்கள் பிறக்கிற அன்றைக்கி கிரகணம் இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க அம்மாமார்கள். கிரகணம் இங்கு தெரியறதோ தெரியலையோ அது மேட்டரே கிடையாது. ஆனால் கிரக சேர்க்கைகள் இப்போ கேலக்சியில் வானத்தில் வந்து அந்த கேலக்சியில் வந்து கிரகங்களினுடைய சேர்க்கை இருக்கு இல்லையா, அந்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ என்னன்னு கேட்டீங்கன்னா, 27 நட்சத்திரங்கள் இருக்குது இல்லையா? இந்த 27 எத்தனையோ நட்சத்திரங்கள் இருக்குது வானத்தில், கோடான கோடி நட்சத்திரங்கள் இருக்குது. ஆனால் இந்த 27 நட்சத்திரம் நம்ம அஸ்வினியிலேருந்து ரேவதி வரைக்கும் இருக்கிற இந்த 27 நட்சத்திரம் மட்டும் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு வட்டத்துக்குள்ளே மட்டும் இருக்குது. அப்போ இந்த 27 நட்சத்திரமும் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த கிரக மண்டலம் இருக்கு இல்லையா, சந்திரன், சூரியன், புதன், சுக்கிரன், இந்த இவாளுடைய காலில் இது போகும், இவாளுடைய வழியாக அது போகிறது. அப்போ இந்த 27 நட்சத்திரம் மட்டும்தான் இந்த கிரக மண்டலத்துக்கு நடுவில் இருக்குது. அப்போ அந்த கிரக மண்டலத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த 27 நட்சத்திரங்களும் போகிற பாதையை என்ன பண்ணாங்க நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அதை வந்து கரெக்டாக ஒரு கட்டத்தை போட்டாங்க. அப்போ அது கட்டை போடும்போது மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். ஸோ இந்த கரெக்டாக இந்த கட்டத்தை அப்போ ஏன் இப்படி பேர் வச்சாங்க, மேஷம், ரிஷபம், மிதுனம்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நட்சத்திர கூட்டம் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அஸ்வினி, பரணி, கார்த்திகை, இது என்ன ஷேப்பில் இருந்தது அப்படின்னா, ஒரு அந்த மேஷம், அந்த ஆடோடைய வடிவில் இது அமைந்திருந்தது. அதனால் இது மேஷம்னு வச்சாங்க. ரிஷபத்தை எடுத்துட்டிங்கன்னா கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், அது வந்து ஒரு செம்மறி ஆடு போல் இருந்தது. மிதுனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்வின்ஸு. ஸோ இந்த நட்சத்திர கூட்டங்கள் என்ன வடிவமைப்பில் இருந்ததோ, கடகம் அப்படிங்கும் பொழுது ஒரு நன்றுடைய வடிவில் இருந்தது, சிம்மம் அப்படின்னா ஒரு சிங்கத்தினுடைய வடிவில் இருந்தது, கன்னி அப்படின்னா ஒரு இளம் பெண்ணினுடைய ஒரு வடிவத்தில் இருந்தது, துலாம் அப்படிங்கிறச்சு ஒரு தராசு அப்படி இருந்தது, விருச்சிகம் அப்படிங்கும்போது ஒரு தேளோட வடிவில் இருந்தது, தனுசு அப்படிங்கும்பொழுது ஒரு வில்லும் அன்பும் இருந்தது, மகரம் அப்படிங்கிறச்சே அதனுடைய அந்த வடிவமே வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும், ஒரு மிருகம் மாதிரியும் இல்லாமல் ஒரு ஏதோ ஒரு அனிமல் டைப்பில் இருக்கும் அந்த மகரம் அப்படிங்கிறது.
கும்பம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பானை ஷேப்பு, மீனம் அப்படிங்கிறது ஒரு மீன் வடிவத்தில். ஸோ இப்படி தான் இவங்க வந்து இந்த சைனை வந்து கொடுத்தாங்க. சரி, இது நம்ம தமிழுக்கு மட்டும்தான் நம்ம வந்து மேஷம் ரிஷபம்லாம் இந்த மாதிரி இருக்கா அப்படின்னா, நம்மளுடைய அமெரிக்கன் கண்ட்ரீஸ், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் என்ன பண்ணாங்க, இதை வந்து ஏரிஸ், டாரஸ், ஜெமினி அப்படின்னு இங்கிலீஷ் நேம்ஸ் கொடுத்தாங்க. ஸோ அவங்க எப்படி கணக்கில் எடுத்துக்கிட்டாங்க, சூரியன் வந்து எப்படி மாறுது. இப்போ நமக்கு சித்திரை மாதம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி நமக்கு சூரியன் வந்து மேஷத்தில் வருது இல்லையா? ஸோ ஏப்ரல் 14லேருந்து மே 13 வரைக்கும் நம்ம என்ன சொல்கிறோம், சித்திரை மாதம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நம்மளுடைய தமிழ் மாதங்களை அவங்க இங்கிலீஷில் சொன்னாங்க, Aries, Taurus, Gemini, Cancer, Leo அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் அது சோலார் சைன்னு சொல்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோம், சந்திரன் நட்சத்திரத்தை எடுத்துக்கிறோம். ஸோ தினம் தினம் நட்சத்திரம் எங்கே இருக்கோ பார்த்து நம்ம லூனார் சைன். ஸோ சந்திரனை வைத்து பலன் சொல்கிறது நாம், சூரியனை வைத்து பலன் சொல்கிறது அவங்க. அப்போது இந்த கிரகணம் வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சூரியன் வந்து நமக்கு மீன ராசியில் இருக்குது. இந்த மீன ராசியில் இந்த ஒரு மாத காலம், இந்த பங்குனி மாதம் முழுவதும் சூரியன் இருக்குது. அப்போ ராகு அங்கே ஏற்கனவே போயிடுச்சு இல்லையா? அப்போ கிரகணம் என்பது எப்பொழுதுமே வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரியன் இப்போ இந்த அமாவாசை வந்து சூரியன், சந்திரன், ராகு, சுக்கிரன், புதன் 5 கிரகங்களும் அந்த மீன ராசியில் போய் சேருது. இது ஒரு நல்ல காம்பினேஷன்னா உலகத்திற்கே இது நல்ல காம்பினேஷன் இல்லை. அப்போ என்ன ஆகும், ஒரு வியாதிகள் உலக அளவில் வியாதிகள் வருவது, சில மத தலைவர்களுக்கு வந்து பாதிப்பு. நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், இந்த சித்திர வருட பிறப்பு, இந்த குரோதி ஆண்டே வந்து ஆன்மீக தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், அதுவும் உடனே நமக்கு குரு பெயர்ச்சியும் வர்றதுனால எங்கேயாவது ஒரு பாதிப்பு ஆன்மீக தலைவர்களுக்கோ அரசியல் தலைவர்களுக்கோ உலக அளவில் நடக்கிறதுகள் வாய்ப்பு வந்து அதிகம் இருக்குது. அது வந்து நாஸ்ட்ரடாமஸோட இதுலேயுமே அது சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த இதில் இப்போ நம்ம பார்த்தோம், சத்குருக்கு கூட கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தார். அது வந்து ஒரு எல்லாரும் ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் அவர் வந்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டார். பட் இதை விட இன்னும் மற்ற மதங்களில் ஒரு ஹிந்து இல்லாத மற்ற மத தலைவர்களுக்குமே பெரிய அளவுக்கு அவங்களுக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கிறது இந்த குரோதி ஆண்டினுடைய ஒரு இது. அது முக்கியமாக வந்து இந்த ரோமில், வேட்டிக்கனில் வந்து போப்க்கு வந்து ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வருங்கிற மாதிரி ஏற்கனவே நாஸ்ட்ரடாமஸோட ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ்லேயும் சொல்லியிருக்காங்க. இந்த குரோதி வருடத்துலேயும் கிரக அமைப்பில் இருக்குது. ஸோ இந்த ஏப்ரல் மாதம், இந்த பங்குனி மாதம் சூரியன் இந்த ராகுவோடு சேர்ந்து சந்திரனும் சேர்ந்து ஒரு கிரகண தோஷமாக அமையும் பொழுது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் ஜீவராசிகள் எல்லாத்துக்குமே உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் என்பது வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் வந்து இருக்குது. அண்டு இப்போ உடனே 8ஆம் தேதி நமக்கு அமாவாசை வருது, 14ஆம் தேதி சூரியன் உடனே மாறிடுறாரு, நமக்கு குரோதி ஆண்டு பிறந்துருது. ஸோ இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நமக்கு ஒரு சூரியனினுடைய அந்த மாற்றம் அப்படிங்கிறது ஒரு மாத காலத்திற்கு இந்த கிரகணத்தினுடைய இந்த அமைப்பினுடைய அந்த தாக்கம் பூமியின் மேல் இருக்கும். அப்போது இந்த குரோதி ஆண்டுலேயே என்ன சொல்கிறாங்க, புதிய விதமான ஒரு வைரஸ் வந்து வயிற்று வலி, குடல் வழி சம்பந்தப்பட்ட நோய்களினால் மக்களுக்கு அதிகமான பாதிப்புகள் இருக்கும் என்பது குரோதி ஆண்டினுடைய பலன். அப்போது இந்த சூரியனோட மாற்றம், இப்போ வரக்கூடிய இந்த கிரகணம், இது எல்லாமே ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இந்த கர்ப்பிணி பெண்கள் வெளியில் போகலாமா, இல்லை கர்ப்பிணி பெண்கள்லாம் கவனமாக இருக்கணுமானா வீட்டில் தான் அன்றைக்கி ஒரு நாள் நம்ம இருந்துட்டு போகலாமே, நம்ம ஏன் வந்து அன்றைக்கி வெளியில் போகணும் இல்லையா? ஸோ கொஞ்சம் நீங்கள் ஒரு IVF ட்ரீட்மெண்ட்டில் இருக்கோம், நமக்கு வருமா வராதான்னு தெரியாது அப்படிங்கும் பொழுதெல்லாம் கொஞ்சம் நம்ம அதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஸோ இது யாரெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், லேடிஸ் எஸ்பெஷலி நீங்கள் வந்து உங்கள் ஹெல்த் வைஸ் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அண்ட் இந்த பங்குனி அமாவாசையில் நம்ம என்ன மாதிரியான தானங்கள் எல்லாம் பண்ணால் நல்லது அப்படின்னா, பசுமாடுகளுக்கு பச்சை காய்கறிகள் வாங்கி கொடுக்கறது நல்லது. அது சிவன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. சிவனுக்கு வந்து உச்சிக்கால பூஜை வருது பற்றியெல்லாம், மத்தியானம் அந்த 12 மணிக்கு உச்சிக்கால பூஜை பண்ணுவாள். அதுக்கு வில்வம் வாங்கி கொடுத்தா ரொம்ப விசேஷம். அந்த அர்ச்சனை நம்ம செஞ்சு அந்த வில்வத்தை நம்ம திரும்ப வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டு நல்லா காய வைங்க. காய வச்சு அதை நல்லா பொடி பண்ணிக்கோங்க. தேனில் குழச்சி படிக்கிற பசங்களுக்கு கொடுங்க. ரொம்ப விசேஷமான ஒன்று. பசங்களுக்கு நல்ல மெமரி பவர் இருக்கும். அண்ட் இந்த மாதிரி கிரகண தோஷ அமைப்பில் இருக்கக்கூடிய நாட்கள் வந்து கனத்த நாட்கள்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி நம்ம ஒரு பூஜை பண்ணாலே அது 10 பூஜை பண்ணதுக்கான ஒரு பலன் இருக்கும். ஸோ சிவனுக்கு அந்த உச்சிக்கால பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் பசுமாடுகளுக்கு அன்றைக்கி பச்சை காய்கறிகள் வாங்கி கொடுக்கறதும் ரொம்ப விசேஷம். அஃப்கோர்ஸ் அமாவாசையில் நம்ம வந்து பித்ருக்களினுடைய வழிபாடுகள் செய்வோம். அது நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஸ்டில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு ரிமைண்டர், அது பித்ருக்களினுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது. கடவுள் ஆசீர்வாதம் கூட இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பித்ருக்களின் ஆசீர்வாதம் கட்டாயம் வேண்டும். கடவுள் ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கலாம் நான் ஏன் சொன்னேன் அப்படின்னா, ஒரு பித்ரு ஆசீர்வாதம் நமக்கு இருக்குது அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக கடவுள் ஆசீர்வாதம் பண்ணிடும். அதனால் நம்ம தெய்வத்துக்கிட்ட போய் நீங்கள் உங்கள் பித்ருக்களுக்கு உண்டான இந்த தர்ப்பணங்கள் இல்லை வந்து இறந்தவங்களுக்கெல்லாம் சடங்கெல்லாம் ப்ராப்பராக செய்யாமல் கடவுளுக்கு போயிட்டு நான் 5 லட்சம் கொடுத்து கிரானைட்டு போட்டேன், 10 லட்சம் கொடுத்து நான் டியூப்லைட்லாம் போட்டிருக்கேன், நான் அதை பண்ணியிருக்கேன் இதை பண்ணியிருக்கேன், நமக்கு காசு இருக்குது அப்படிங்கிற ஒரு டம்பத்தில் வந்து பேசுகிறாங்க. என்கிட்டயே நிறைய பேர் பேசுவாங்க.
அப்பா அம்மாவுக்கு வந்து நான் செய்யறதில்ல, எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாது, ஆனால் கடவுளுக்கு நான் கோவிலுக்கு அவ்வளோ செஞ்சுருக்கேன்னு, அது ரொம்ப தப்பான ஒரு கூற்று. உங்கள் அப்பா அம்மா உயிரோடு இருக்கும்போது செய்கிறீங்களோ இல்லையோ, ஆனால் இறந்த பிறகு அந்த பித்ருக்களினுடைய தோஷம் என்பது நம்ம குழந்தைங்களுக்கு ஆகாது. அதனால் பித்ரு காரியங்களை கண்டிப்பாக செய்யுங்க. பித்ரு காரியங்களை நீங்கள் ஒழுங்காக செய்தாலே கடவுள்கிட்ட போய் நம்ம பிச்சை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு. ஏன்னா கடவுள் வந்து நீ உன் கர்மாவை கரெக்டாக பண்ணேனாலே நான் நல்லதை உனக்கு தானே பண்ணிடுவேன், நீ அதை எதுவுமே பண்ணாமல் நீ என்கிட்ட வந்து கேட்டால் நான் எதையுமே தரமாட்டேன்னு சொல்லிடுவார். அதனால் பித்ரு காரியங்களை நீங்கள் ஒழுங்காக கரெக்டாக செய்யுங்க. உங்களால் எனக்கு 5 ரூபாய்க்கு தான்ப்பா பண்ண முடியும்னா நீங்கள் 5 ரூபாய்க்கு பண்ணுங்கள். என்னால் பரவாயில்ல, ஒரு 50 ரூபா என்னால் செலவு பண்ண முடியும்னா நீங்கள் 50 ரூபா செலவு பண்ணுங்கள். நீங்கள் கடன் வாங்கி ஒரு பித்ரு காரியம் பெருசாக பண்ணிவிட்டு உங்கள் அப்பாவையோ அம்மாவையோ திட்டிட்டு உட்காந்துருக்காதீங்க. நான் எதெல்லாம் செஞ்சேன், என்ன இருந்தாலும் எனக்கு எதுவுமே கொடுக்கணும். ஏன்னா பித்ருக்களுக்கு அப்படிங்கிறது அவங்க கேட்குறதே அந்த எள்ளு தண்ணி மட்டும்தான், அந்த மந்திரத்தை ஒழுங்காக சொல்கிறது தான். ஸோ நம்மளால் எதுவுமே பண்ண முடியலையா, பசுமாடு இருக்கவே இருக்குது, அதுக்கு ஏதாவது வாயில்லா ஜீவனுக்கு நம்ம கொடுத்துட்டு போகலாம். ஆனால் அன்றைய நாளில் நம்ம ஏதாவது ஒரு கர்மாவை செய்யாமல் இருக்கவே கூடாது. ஸோ இது எல்லாம் எதற்குன்னா நம்ம சந்ததிகள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். இது எல்லாம் பண்ணிவிட்டு கோயிலுக்கு போய் நம்ம பூஜைகள் எல்லாம் பண்ணோன்னா நம்ம குடும்பம் நல்லாயிருக்கும். கர்ம காரியங்களை செய்யாமல் நான் கோவிலுக்கு போய் பூஜை புனஸ்காரம் செய்கிறேன் அப்படிங்கிறவங்க வந்து தப்பான ஒரு பூஜை முறைகளை நீங்கள் கையாளுறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த கர்ம பலனை கரெக்டாக செய்யுங்க. உங்கள் அப்பா அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கர்மாவை கரெக்டாக செய்யுங்க. கோவிலுக்கு போய் நீங்கள் வந்து தெய்வத்துக்கு ஒரு பூவை போட்டால் கூட அது சந்தோஷமாக கடவுள் வந்து அதை ஏற்றுப்பார். என்ன நேயர்களே, இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை ஒரு கிரகணமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கும், எப்படி வானத்தில் கிரகங்களினுடைய அமைப்பினால் இதெல்லாம் ஏற்படுது அப்படிங்கிறதும் ஒரு சின்ன ஒரு நோட் வந்து நம்ம பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.